தேசிய பட்டியல் வந்தா எனக்கு தாரேன்னு சொன்னீங்க.
ஓ
எனக்கு தராட்டி வேண்டாம், நான் கட்சியை முன்னாடி போறோம்.
சரி, ஓகே. ஒரு பேரண கொண்டு வர கூட்டத்துல என்னன்னு சொன்னால், இந்த வீட்டை வீடு வச்சு நாங்கள் நிதி திரட்டுவோம்.
மருமகன், இந்த வீட்டு காசு என்ன மாதிரி கட்ட போறியல்?
மாமா பரி எல்லாரும் கேளுங்க சரியோ? தேசிய பட்டியல் மூலம் கிடைக்கிற எம்பிய நாங்கள் வீடு வச்ச ஆளுக்கு கொடுப்போம். கொடுத்த சொன்னா அவர்கிட்ட வீடு க்ளோஸ். ஓகே தானே?
மருமகன், தேசிய பட்டியல் வந்தா எனக்கு தாரேன்னு சொன்னீங்க.
ஓ
எனக்கு தராட்டி வேண்டாம், நான் கட்சியை முன்னாடி போறோம்.
வீட்டு காசு என்னன்னு கட்டுறதாப்பா?
அப்பா, தேசிய படி எனக்கு தாரங்க நீங்க.
ஓ ஓ பிள்ளை சொன்னார்.
எனக்கு தராட்டி கட்சி வேலை ஒண்ணு நான் செய்ய மாட்டேன்.
ஐயோ பிள்ளை, என்ன பிள்ளை நீங்கள் எல்லாம் செக்.
தேசிய பட்டியல் எனக்கு தர மாட்டேன் தானே? சரி, நான் போட்டு வரேன்.
பரிமள நீயுமோ?
அப்பா, தேசிய பட்டியல் என்ன தரையிலையோ யாரையும் கொண்டு ஏதாவது செய்யுங்கோ, நான் போட்டு வரேன்.
நான் பொது தேர்தல்ல குதிக்க போறேன்ப்பா.
அதுல கிடக்குற பொது கிணத்துல வேணும்னா போய் குளிச்சுட்டு வாங்க. வாளியும் கயிறு. இந்த பொ- பொது தேர்தல்ல மாத்திரம் குதிக்க வேண்டாம். சும்மா கட்சியை திட்டாம கூட புத்திய முதல் திட்டுங்க. இப்போ எங்கேயா தலையை அடை வச்சு முழு கடனையும் கட்டி போட்டு வாங்க. இங்க வீட்டை வரேன்டா.
பகை பகையாகவே இருக்கு. பார்லிமெண்ட்ல சந்திப்போம். இந்த முறை நாங்கள் நிறைய வாக்குகளை அள்ளுறோம்.
வீட்டுக்காரர்
இங்க ஒரு தரம் இல்லையாங்க.
என்னடாப்பா உள்ளுக்கு வர மாட்டேன்னு சொல்ற.
ஏய், வந்துட்டேன் வந்துட்டேன். டேய் கோத்தடி வட்டாச கொண்டாடி மாறு. வெற்றி வெற்றி.
எனக்கு தராட்டி வேண்டாம், நான் கட்சியை முன்னாடி போறோம்.
எனக்கு தராட்டி கட்சி வேலை ஒண்ணு நான் செய்ய மாட்டேன்.
சரி, நான் போட்டு வரேன்.
போட்டு வரேன்.